TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். சென்னையில் இன்று நடந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி கூட்டணி கட்சி தலைவர்களுடன் பங்கேற்றார். மக்களவைத் தேர்தல் விரைவில் அறிவிக்கப்பட உள்ள நிலையில் தேர்தலுக்கான பணிகளில் அரசியல் கட்சிகள் தற்போது தீவிரம் காட்டி வருகிறது. இந்த நிலையில் சென்னையை அடுத்த வண்டலூர் பகுதியில் இன்று நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்றார். இந்த கூட்டத்தில் அதிமுக பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கூட்டணி கட்சி தலைவர்கள் பலரும் இடம்பெற்றனர். அதிமுக சார்பாக கட்சி ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம், முதல்வர் பழனிசாமி, மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல், மத்திய இணை அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், பாமக சார்பாக கட்சியின் நிறுவனர் ராமதாஸ், இளைஞர் அணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றனர். அதிமுக பாஜக கூட்டணியின் முதல் பிரச்சார கூட்டம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கூட்டத்தில் பங்கேற்று பிரதமர் மோடி அவர்கள் பேசுகையில், தமிழக வளர்ச்சிக்காக மத்திய அரசு தொடர்ந்து பல நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. தமிழகத்தில் அமைய உள்ள பாதுகாப்பு தொழில் பூங்கா தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்த உள்ளது. தமிழ்நாட்டுக்கு வந்து செல்லும் விமானங்களின் அறிவிப்புகளை தமிழ் மொழியில் அறிவிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். செம்மொழிகளில் முதன்மையானது தமிழ் மொழி. திரையுலகில் மட்டுமல்ல, மக்கள் இதயங்களை வென்றவர் எம்.ஜி.ஆர் அவர்கள். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு எம்.ஜி.ஆர் பெயர் சூட்டப்படும் என்று பிரதமர் மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். பாரத மக்களின் மரியாதையை பெற்ற பாரத ரத்னா எம்.ஜி.ஆர் அவர்களின் பெயர் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு சூட்டப்பட உள்ளது. இனி சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் எம்.ஜி.ஆர் பெயரால் அழைக்கப்படும் என்று பிரதமர் மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்த பெயர் மாற்றம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.